அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஆஹ், ஒகேனக்கல் முதல் ஆஹ், பூம்புகார் வரையிலான காவேரி கரையை ஒட்டி ஆஹ், நெடுந்தொலைவு ஒரு கோடி பனை விதை நடவும் நடும் நடும் பணிக்கு நம்மளுடைய தமிழக அரசினுடைய முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, ஆஹ், மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தலின்படி பூம்புகார் கல்லூரியினுடைய நாட்டு நலப்பணி திட்ட அஹ், நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பில் அஹ், நான்கு அலகுகள் சார்பாகவும் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அஹ், தன்னார்வ மாணவர்களுடன் இன்றைய தினம் அஹ், பூம்புகார் மேலையூருக்கு அருகாமையில் நாம் பனை விதைகளை சேகரித்திருக்கிறோம். இதை வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய அந்த பனை விதை நடவிற்கு நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். பனை விதைப்போம்,
பனை விதைப்போம்,
பனை விதைப்போம்,
பனை நிலத்தடி நீர் காப்போம்.
பனை விதைப்போம், நிலத்தடி நீர் காப்போம்.
பனை விதைப்போம், நிலத்தடி நீர் காப்போம். பனை விதைப்போம், பனை விதைப்போம், பலன் பெறுவோம். பலன் பெறுவோம். பனை விதைப்போம், பனை விதைப்போம், பலன் பெறுவோம். பலன் பெறுவோம். பனை விதைப்போம், பனை விதைப்போம், நிலத்தடி நீர் காப்போம். நிலத்தடி நீர் காப்போம். பனை விதைப்போம், பனை விதைப்போம், பலன் பெறுவோம். பலன் பெறுவோம்.